அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, ILWF இந்த வருடம் நடந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் அவார்டு வாங்கினவர்கள் தங்களுடைய அஹ், கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அது சம்பந்தமாக அவங்க எப்படி வந்து இந்த ஐஎல்டபிள்யூவை அவார்டு வாங்கினதுலேருந்து உணர்றாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வேளையிலே இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று ஒருங்கிணைந்த சட்டநல அறக்கட்டளை இந்தியா மற்றும் அகில இந்திய ஒருங்கிணைந்த சட்டநல மனித உரிமை பிரிவு இணைந்து வழங்கும் ILWF இந்திய சாதனையாளர்கள் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனைத்து துறையிலும் மனித நேயம், சமூக சேவகர்கள், மக்கள் சேவகர்களுக்கு வழங்குதல் மற்றும் ஏழை எளிய இருநூறு குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்விக்காக உதவுதல் போன்ற பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி மற்றவர்களின் வாழ்வில் கரம் உயர்த்தி அவர்களை உயர்ந்த நிலைக்கு வர இடம் பெயர்த்தி ஊக்குவித்து பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களுக்கு பக்குவமாக பல விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் ILWF அருமை தோழர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் கொரோனா காலத்திலும் மிகவும் உணவில்லாத ஏழைகளுக்கு, வறுமை கோட்டில் கீழ் வாழ்பவர்களுக்கு உதவி செய்தார்கள். வெள்ளத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட போதும் அனைவருக்கும் சேவை செய்தார்கள். அது அதனால் அவர்களை மனதார பாராட்டுகிறேன். எனக்கு கொடுத்த இந்த முதல் விருது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்கிறது. கவிஞர் பா போத்ராஜ் ஆகிய எனக்கு சிறந்த கவிதையாளர் விருது கொடுத்து கௌரவித்து எனக்கு விருது அளித்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த விருதானது எனக்கு முதல் விருதாகும். இந்த விருதை ILWF வழங்கியது நான் ஒரு குடியரசுத் தலைவர் கையால் இந்த விருதை வாங்கியதாக மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களுக்கு என்றும் உறுதுணையாக நிற்பேன். அவர்கள் சமூக சேவை தொடர இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் மேலும் அவர்கள் புகழ் ஓங்குக, வாழ்க, வளர்க. அனைத்து ILWF தோழர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்குரைஞர், முனைவர், எழுத்தாளர், பேச்சாளர், பேராசிரியர், கல்வியாளர், கவிஞர் பா போத்ராஜ் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.